வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ரெண்டு இம்பார்ட்டன்ட் அண்ட் சுவாரஸ்யமான ரெண்டு விஷயத்தை பற்றி பார்ப்போம். ரயில்வே சம்பந்தப்பட்ட ரெண்டு செய்திகள். ஒன்று, உதம்பூர், காஷ்மீர் மாநிலத்தை சேர்ந்த உதம்பூர் ஸ்ரீநகர் வரமுல்லா ஒரு எழுநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள ரயில்வே பாதை. அதில் உலகிலேயே உயரமான ரயில்வே பிரிட்ஜ் உள்ளடக்கிய அந்த ரயில்வே பாதை, அதை பிரதமர் மோடி அவர்கள் இனாகரேட் செய்ய போகிறார். அதை பற்றி பார்ப்போம். அடுத்தது, நம்மளுடைய தமிழகத்தில் தென்கோடி ராமேஸ்வரம், பாம்பன்லேருந்து ராமேஸ்வரம் செல்லக்கூடிய அந்த பாம்பன் பிரிட்ஜ், அதுவும் புதிதாக கன்ஸ்ட்ரக்ஷன் செய்திருக்கிறார்கள். அதுவும் இந்த மாதத்தில் துவக்கப்பட இருக்கிறது. இந்த இரண்டு பாதைகளையும் பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதத்தில் திறந்து வைக்க இருக்கிறார். இவற்றை பற்றி சில செய்திகளை இங்கள் நாம் இங்கே பகிர்ந்து கொள்வோம். முதலில் காஷ்மீர் அந்த ரயில்வே லைனை பற்றி பார்ப்போம். காஷ்மீருங்கிறது இமயமலை, பெரிய பள்ளத்தாக்கு, உயரமான மலை, ஆழமான பள்ளத்தாக்கு. இதில் வந்து ரோட் டிரான்ஸ்போர்ட் மட்டும்தான் அந்த ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துக்கும் கனெக்டிவிட்டி. ரயில்வேங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்தது. முதல் முதல்ல காஷ்மீரில் ரயில்வேன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எயிட்டி நைன்டி எயிட்டீன் நைன்டி வச்சுக்கோங்க. எயிட்டீன் நைன்டி பக்கத்தில் ஜம்முலேருந்து சியால்கோட்டுன்ற பகுதி, அங்கே செல்லக்கூடிய ஒரு ரயில்வே லைன் வந்து பிரதாப் சிங் அப்படிங்கிற ஒரு ராஜா, காஷ்மீர் ராஜாவாக இருக்கும்போது அவர் காலத்தில் அங்கே உபயோகத்தில் இருந்தது, ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அது அந்த ரயில்வே வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் ஸ்பிளிட் ஆனதுக்கப்புறம் அது வந்து ஆப்ரேஷன், அந்த ரயில்வே வந்து சர்வீசஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த சியால்கோட்டுங்கிற பகுதி வந்து பாகிஸ்தானோட சேர்ந்து அந்த பகுதியோடு பாகிஸ்தானோட இணைந்து விட்டது. ஆகவே அந்த ரயில்வே லைன் ஸ்டாப் பண்ணும். அதுக்கப்புறம் அது ஆப்ரேஷனில் இல்லை. அதுக்கப்புறம் நைன்டீன் செவன்டி டூ இந்திரா காந்தி பீரியடில் வந்து பத்தான்கோட்லேருந்து ஜம்மு தாவி அப்படின்ற அந்த செக்ஷன் வந்து ரயில்வே லைன் முதல் முதல்ல காஷ்மீர் வேலிக்குள்ள, அதாவது ஜம்மு, அது பக்கத்தில் ஜம்மு பக்கத்தில் கொண்டு வருது. ஜம்மு முதல்ல பத்தான்கோட்டோடு நின்று இருந்தது. இந்தியன் ரயில்வேஸ் வந்து அப் டு ஜம்மு தாவி வரைக்கும் கொண்டு வந்தாங்க, ஜம்முவோட ஸ்டார்டிங் எண்டிங் பாயிண்ட் வரைக்கும். அது காஷ்மீரோட பிகினிங் சொல்லலாம். அது ஜம்மு முன்னாடி ஜம்மு அண்ட் காஷ்மீர் சேர்ந்து இருந்தது. இது ஜம்மு வரைக்கும் முதல்ல அந்த ஜம்மு தாவி வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இது வந்து எயிட்டீன் செவன்டி டூ பக்கத்தில். அப்புறம் நைன்டீன் செவன்டி டூ பக்கத்தில் அது இந்திரா காந்தியால் ஆரம்பிச்சது. அப்புறம் நைன்டீன் எயிட்டி ஃபோர் பக்கத்தில் இன்னொரு திட்டம் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க இந்திரா காந்தி அவர்கள். அதாவது ஜம்முலேருந்து உதம்பூர் அப்படின்னு சொல்கிற இன்னொரு செக்ஷன், ஒரு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு செக்ஷன், அதை வந்து அப்போ வந்து ஆரம்பிக்கப்படுகிறது. ஆனால் அது கம்ப்ளீட் பண்ணுறதுக்குன்னா nineteen eighty four, ninety four, two thousand four, two thousand five வரைக்கும் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே அவ்வளோ கஷ்டம் அந்த இடத்துல கஷ்டப்பட்டு அந்த ரயில்வே, அதுக்கப்புறம் நிறைய அந்த காஷ்மீர் பிரச்சனைகள்லாம் நிறையா வந்ததுனால உள்நாட்டு பிரச்சனைகள், அந்த ரயில்வே திட்டம் ரொம்ப டிலே ஆகி கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஃபைவ் பக்கத்தில் அது ஆப்ரேஷனில் வந்தது. உதாம்பூர், ஜம்முலேருந்து உதாம்பூர் போகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம். டூ தௌசண்ட் ஃபோர்டீன் பக்கத்தில் பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றவுடன் அங்கே உதாம்பூர்லேருந்து காட்ரா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ரயில்வே லைன் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த காட்ரா தான் நம்ம வைஷ்ணவ தேவி கோயிலுக்கு போகக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன். அது வைஷ்ணவ தேவி கோயில் போவதற்காக அங்கே ஸ்டேஷன் உருவாக்கப்பட்டது காட்ரா அப்படின்னு சொல்றது. அது வரைக்கும் ரயில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதை பண்ணுறதுக்கே டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் போச்சு. இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து ஒரு திட்டம் இருந்தது. அதாவது உதாம்பூர், ஸ்ரீநகர், பரமுல்லா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே லைன் வந்து அப்போ பிளான் பண்ணுறாங்க. இதுக்கு பிளானிங் வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ், எங்கே பார்த்தாலும் அந்த டெரைன் வந்து அவ்வளோ இது, எர்த்துக்வேக் நடுவில் இவ்வளோ கஷ்டத்தோடைய அந்த ரயில்வே லைன் வந்து செய்யப்பட்டு கம்ப்ளீட் பண்ணி ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. இப்போதைக்கு two thousand twenty two twenty three பக்கத்தில் இது வந்து ஒரு முடிவுக்கு வந்தது. அது கம்ப்ளீஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரயில்வேல என்ன சிறப்புன்னா இப்போ நிறைய ஒரு சாதிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இதில் இந்த ரயில்வே லைனில் இருக்குது. அதெல்லாம் முதல்ல பார்த்தீங்கன்னா பீர்பாஞ்சல் டனல் அப்படின்னு சொல்லலாம். அந்த டனலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு ஒரே டனல். அது லாங்கஸ்ட் டனல் இன் இந்தியா அப்படின்னு சொல்லலாம். அதுதான் டனல். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு ஒரு குகை, அது உள்ள ட்ரெயின் வந்து போகும். இந்த எல்லா இதுவுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் மேற்பட்ட பிரிட்ஜஸ்ஸு, அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேலே டனல்ஸ் வந்து இந்த பக்கம் இந்த ரூட்டில் வந்து காஷ்மீர் வேலியில் அங்கே வந்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ தூரத்துக்கு எங்கே பார்த்தாலும் டனல், டனல் முடிஞ்சோடனே பிரிட்ஜு, பிரிட்ஜு முடிஞ்சோடனே டனல், டனல் முடிஞ்சோடனே பிரிட்ஜு, இப்படி தான் அந்த ட்ரெயின்வே ட்ரெயினே அவங்க வந்து கண்டு கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட டனல் அண்ட் பிரிட்ஜஸ் வந்து இங்கே இந்த ரூட் ரயில்வே ரூட்டில் இருக்குது. அதோட முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு இம்பார்ட்டன்ட் பிரிட்ஜஸ் வந்து இதில் சிறப்பான பிரிட்ஜஸ்ன்னு சொல்லலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து ஆஞ்சி ஆஞ்சிகாட் அப்படின்னு சொல்கிற ஒரு பிரிட்ஜு. அது வந்து ரீசி அந்த டிஸ்ட்ரிக்டில் பக்கல் அண்ட் கௌரி அப்படிங்கிற ரெண்டு இடத்துக்கு நடுவில் அந்த அந்த பிரிட்ஜ் இருக்கு. இது முதல் முதல்ல ஒரு கேபிள்னால கட்டப்பட்ட ஒரு பிரிட்ஜ். கிட்டத்தட்ட நைன்டி சிக்ஸ் கேபிள், ஆண்ட நூறு கேபிள்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பிரிட்ஜை வந்து கேபிள்லேயே வச்சு லிங்க் பண்ணி அந்த பிரிட்ஜை கட்டியிருப்பாங்க. கேபிளில் கட்டப்பட்ட முதல் cable bridge, railway bridge in இந்தியான்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு நூறு கேபிள் கேபிள் மட்டுமே வந்து அறுநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நீளமான கேபிள் வந்து இங்க இதில் அந்த பிரிட்ஜில் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிறார்கள். இது டிஸ்டன்ஸ் வந்து ஒரு seven hundred and twenty five meters distance இருக்கிற அந்த பிரிட்ஜ் அது. So that is a very important ஒரு இது. முதல் முதல்ல ஒரு ரயில்வே லைன், எலக்ட்ரிக் லைன் வந்து அந்த காஷ்மீர் வேலிக்குள்ளே போகப்படுது இந்த ரயில், இந்த ரயில்வே. அது ஒரு இம்பார்ட்டன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாப் ரிவர், அந்த ரிவர் மேலே ஒரு பிரிட்ஜ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. Three hundred and sixty meters high அந்த ரிவர் பெட்லேருந்து அது ஈஃபில் டவரோட முந்நூறு ஈஃபில் டவரோட முப்பத்தஞ்சு மீட்டர் ஹைட்டு இருக்கிற அந்த bridge, iron bridge, arch bridge, first iron and arch bridge நம்ம இந்தியாவில் ஹையஸ்ட்டு இந்த வேர்ல்டுன்னு சொல்லலாம். இந்த உலகத்திலேயே உயரமான அந்த பிரிட்ஜு, ஆர்ச் பிரிட்ஜுன்னா இந்த இந்த பிரிட்ஜ், ரயில்வே பிரிட்ஜு, இந்த செனாப் ரிவர் மேலே கட்டப்பட்ட பிரிட்ஜு. கிட்டத்தட்ட one point two kilometres distance இருக்கிற அந்த பிரிட்ஜு. அதில் வந்து அதை வந்து ஒரு ஒரு அருமையான அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு பிரமாதமான ஒரு டிசைன், இன்ஜினியரிங் மார்வல் என்று சொல்லக்கூடிய வகையில் அது அந்த டிஸ்டன்ஸ் அந்த இது செக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு இந்தியன் இந்தியன் ரயில்வேஸ்க்கு ஒரு பெருமைப்பட பெருமை தரக்கூடிய ஒரு பிரிட்ஜு சொல்லலாம். கொங்கன் ரயில்வே அவங்க தான் அவங்களுடைய ஏற்பாட்டின்படி, அவங்களுடைய மேற்பார்வையின்படி இது கட்டப்பட்டது. ஆகவே இத்தனை சிறப்புகளுடைய இந்த பிரிட்ஜஸ் அண்டு இந்த ரெண்டு பிரிட்ஜஸ் சேர்ந்தது. இதை வந்து இப்போ பிரதம மந்திரி அவர்கள் இப்போ ஷார்ட் இதில் என்ன இம்பார்ட்டண்ட்டாக டூ வீக்ஸ் பேக்கு இந்த ரயில்வே லைனில் வந்தே பாரத் ரயில் வந்து இயக்கப்பட்டது. அந்த ஃபுல் ஸ்பீடில், ஒரு ரீசனபிள் ஸ்பீடில் இப்போ ட்ரையல் பார்த்துருக்காங்க. அப்புறம் ஃபுல் ஸ்பீடில் போகிற மாதிரி ஒரு முதல் வந்தே பாரத் ரயில் வந்து காஷ்மீர் வேலிக்குள்ளே போக போகிறது. அதை ஷார்ட்லி பிரதமர் மோடி வந்து துவங்க வைக்க இருக்கிறார். அடுத்தபடியாக நம்மளுடைய பாம்பன் பிரிட்ஜ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை பார்ப்போம். அதில் வந்து ரொம்ப ஒரு பெக்யூலர் பிரிட்ஜ் வந்து விசித்திரமான பிரிட்ஜ் வந்து பாம்பன் பிரிட்ஜ். நம்ம மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு போகிற கிட்டத்தட்ட ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கிற அந்த பிரிட்ஜு ஒரு நூறு பில்லர்ஸ் இருக்கும். அதில் என்ன சிறப்புனா, நடுவில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது மீட்டர் நடுவில் ரெண்டு ட்ராக் வந்து சாதாரணமாக இப்படி மூடி இருக்கும். அது வழியாக ட்ரெயின் மேலே போகும். கப்பல் போட்ஸ் போட்ஸ் அந்த மீன்பிடி கடல் வந்து கொஞ்சம் பெரிய போட்ஸ் எல்லாம் வந்து கிராஸ் பண்ணணும்னா கடல் நடுவில் தான். இந்த கடலில் அமைக்கப்பட்ட முதல் பாலம் இது. அது அது முதல்ல ஞாபகம் சொல்லணும். கடலில் அமைக்கப்பட்ட, இந்தியாவில் கடலில் அமைக்கப்பட்ட முதல் பாலம் இது. கிட்டத்தட்ட எயிட்டீன் செவன்ட்டியில் இதை வந்து கட்டணும்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் லெவனில் இது ஆரம்பிச்சு நைன்டீன் ஃபோர்டீன்ல இருந்து அது ஆப்ரேஷனில் இருக்குது அந்த பாம்பன் பிரிட்ஜ். கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலாக அந்த பாம்பன் பிரிட்ஜ் ஆப்ரேஷனில் இருக்கு. இதில் என்ன பியூட்டினா, அந்த ட்ரெயினுக்காக அந்த கட்டப்பட்ட ரெண்டு கிலோமீட்டர் பாலம் நடுவில் ஒரு ஐம்பது அறுபது மீட்டருக்கு ரெண்டு ட்ராக் இருக்கும். சாதாரணமாக ட்ரெயின் மேலே போகும். கப்பல் போட்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணணும்னா கடல்ல இது வந்து இப்படி மேலே லிஃப்ட் ஆகும். இது லிஃப்ட் ஆகணும்னா அந்த கப்பலில் போட்டெல்லாம் அது கிராஸ் பண்ணி போயிடும். அது போனோன்னே திரும்பி அந்த ட்ராக் வந்து கீழே வந்துடும். அப்போ திரும்பி ட்ரெயின் வந்து மேலே போகலாம். இந்த அரேஞ்ச்மெண்ட்ல பண்ண ஒரு விசித்திரமான பிரிட்ஜ் அது, இந்த லீஃப் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரிட்ஜு வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆப்ரேஷன் இருந்தது. அப்புறம் இந்த இந்த வருஷம் இந்த இந்த நூற்றாண்டு டூ தௌசண்ட் தேர்ட்டீன் பக்கத்தில் ஒரு பெரிய கப்பல் வந்து அது மேலே சில பாறைகளில் வந்து அது மேலே மோதி கொஞ்சம் சேதமடைந்தது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீனில் வேறு சில டேமேஜஸ்லாம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணாங்க. அப்படியே வந்து ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி பக்கத்தில் ஒரு டிசிஷன் எடுத்தாங்க. இதை வந்து கட் பண்ணிட்டு இதை இதை வந்து அபாலிஷ் பண்ணிட்டு நம்ம புது ரயில்வே பிரிட்ஜ் ஒன்று பிளான் பண்ணலாம்னு. இதுக்கு முன்னாடி நைன்டீன் எயிட்டி எயிட் பக்கத்தில் இந்திரா காந்தி பீரியடில் மண்டபத்துலேருந்து ராமேஸ்வரத்துக்கு ரோடு பிரிட்ஜு அவங்க முன்னாடியே, இது பிரமாதமான ரோட் பிரிட்ஜ், அவ்வளோ ஹை எலிவேட்டட் ரோட் பிரிட்ஜ் முன்னாடியே பண்ணியிருந்தாங்க. ஆக இந்த ட்ரெயின் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் ஒழுங்காக ஓடிட்டு இருந்து, அதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம்னால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ பக்கத்தில் ட்ரெயின் சர்வீஸை ஸ்டாப் பண்ணிட்டு புது பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஃபுல்லாக ரயில்வே பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் அது வந்து இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்டு இப்போ ஆல்மோஸ்ட் செப்டம்பர் அக்டோபர்லேயே அது வந்து பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருச்சு. இந்த பிரிட்ஜ் எப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமான பிரிட்ஜு. இந்த லிஃப்டிங் வந்து ட்ராக் லிஃப்டிங்க்கு பதில் அந்த ட்ராக் மொத்தமாக அப்படியே எலிவேட் ஆகும். அந்த ரயில்வே ட்ராக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது மீட்டர் நடுவில் அந்த அப்படியே அந்த ட்ராக் வந்து எலிவேட் ஆகி அப்படியே மேலே போகும். கப்பல்லாம் இப்படியே போடும். ரெண்டு பக்கம் ரெண்டு டவர் இருக்கும். அந்த டவரில் அப்படியே மேலே போ மேலே ஏறிட்டு கப்பல் போனதுக்கப்புறம் திரும்பி கீழே இறங்கிடும். அப்புறம் வந்தோடனே ட்ரெயின் போகும். அந்த மாதிரி ஒரு பிரிட்ஜ் இது. ஒரு விசித்திரமான பிரிட்ஜு, மாடர்ன் கன்ஸ்ட்ரக்ஷன். இதை வந்து இப்போது கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க போன செப்டம்பர் அக்டோபரில். இப்போ ட்ரையல் ரன் ஆல்சோ completed. Probably இந்த மந்த்து அதையும் வந்து பிரதமர் மோடி அவர்கள் இனாகரேட் செய்வதற்கு இருக்கிறார் என்று தெரிகிறது. ஆகவே இந்த ரெண்டு பிரிட்ஜு, ஒன்று வந்து இந்தியாவோட நார்தன் போ மோஸ்ட் காஷ்மீர் வேலி, இன்னொன்று வந்து சதர்ன் மோஸ்ட் ராமேஸ்வரம் தீவு சம்பந்தப்பட்டது. ஆகவே ரெண்டு பிரிட்ஜுமே இந்தியன் ரயில்வேஸ்க்கு பெருமை தரக்கூடிய அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்ல சாதனைகளில் ஒன்று இருக்கலாம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படத்தக்க கூடிய பெருமைப்படக்கூடிய இந்த பிரிட்ஜஸ், இதை சாதித்த நம்ம ரயில்வே மற்றும் நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு நம்ம நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.